நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக இன்றைக்கி ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்பது திருமண பொருத்தத்தில் லக்ன பொருத்தம் அப்படிங்கிற லக்ன சுபத்துவம் பாவத்துவம் அந்த விஷயங்களை பார்க்க போகிறோங்க. அதாவது பொருத்தம்னு நம்ம இணைக்கணும்னா உடனே நட்சத்திர பொருத்தங்களுக்கு வந்துடுறோம். 7 பொருத்தம் இருக்குங்க, இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் இருக்கும், 7 பொருத்தம் இருக்குது, 8 பொருத்தம் இருக்குது. இதில் பலனே கிடையாது. இந்த அடிப்படையில் திருமண பொருத்தம் இணைக்கவே கூடாதுங்க, ஒரு துளி கூட இணைக்கக்கூடாது. அப்போ எதில் சார் பலன் உண்டு அப்படின்னா ஜாதக பொருத்தம், லக்னத்தினுடைய தன்மை, லக்னாதிபதியினுடைய தன்மை, 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், 7ஆம் இடம் களத்திரஸ்தானம், இது போன்ற விஷயங்களை சீர்தூக்கி பார்க்கணுங்க. அந்த அமைப்பில் திருமண பொருத்தம் ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்பு திருமண பொருத்தம் பார்த்தாங்க. தன்னுடைய சகோதரிக்கு ஒரு வரன் வந்திருக்கு, இதை பொருத்தத்தை பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த பொருத்தத்தை நம்ம பார்த்த உடனேயே இந்த பையனுக்கு இந்த பையன் வரனை வந்து நம்ம எடுக்க முடியாதுங்க, பையனுடைய ஜாதகம் சிறப்பாக இல்லை. இல்லை நட்சத்திர பொருத்தங்கள் பார்த்தாங்க, 7 பொருத்தம் இருக்குன்னு சொன்னாங்க. இல்லை அதில் மட்டும் பலன் கிடையாதுங்க, நட்சத்திர பொருத்தங்கள் அடிப்படையில் மட்டும் பார்க்க முடியாது, ஜாதகத்தை நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். லக்னத்தினுடைய நிலை மிக மிக சிறப்பற்ற நிலையில் இருக்குது, இந்த ஜாதகத்தை நம்ம எடுக்க முடியாதுங்க, பையனுடைய ஜாதகத்தை பொருத்த வேணாம்னு சொல்லியாச்சு. சரின்னு அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க, விட்டுட்டாங்க. 2 மாதங்களுக்கு பிறகு மறுபடியும் அதே பொறுத்த அனுப்பி, இல்லை இப்போ நீங்கள் இறுதி முடிவு சொல்லுங்கள், நிச்சயார்த்தம் பண்ணியாச்சுங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லை சார், இப்பயும் நீங்கள் நிச்சயார்த்தம் பண்ணினாலும் இப்பயும் இறுதி முடிவு என்ன அப்படின்னா இந்த ஜாதகத்தை ஏதாவது பொருத்தக்கூடாதுங்க, பொருத்தக்கூடாதுங்கிற அமைப்பு தான் சார். மறுபடியும் பார்த்தாலும் இல்லை இப்போ நீங்கள் மறுபடியும் தெளிவாக பார்த்து சொல்லுங்கள் அப்படி சொல்லும்போது மறுபடியும் நம்ம பார்த்தாலும் அது திருமண எப்படிங்க முதல்ல பார்க்குறது தானே இப்பயும் அது திருமண பொருத்தை இணைக்க முடியாததாங்க இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரின்னு அதுக்கப்புறம் அவங்க ஃபோன் பண்ணலை, விட்டாச்சு, ஓகேன்னு விட்டுட்டாங்க. இப்போ இந்த 2 ஜாதகத்தையும் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ சமீபத்தில் இந்த அமைப்பு வந்து ஒன்றும் சிறப்பில்லாத நிலைப்பாட்டில் இருக்குது இருவருக்கும்.
அப்படிங்கிற அமைப்பை அவங்க சொல்கிறாங்க. இருவருக்கும் சிறப்பில்லாத நிலைப்பாடு அப்படின்னா ஒற்றுமை தன்மையில் அப்படி ஒன்றும் வலிமையாக இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைப்பாடு வருது. திருமணம் நடந்து விட்டது, நிகழ்ந்து விட்டது. இந்த அமைப்பை எதனால் ஒற்றுமை தன்மை இல்லை, இருவருக்கும் அந்த அமைப்பானது வலிமையாக இல்லை என்று எதனால் நம்ம அதை வந்து இவங்க சொல்கிறாங்க? ஆல்ரெடி இதை சொல்லி மறுப்பு திருமணம் நிகழ்ந்த பிறகும் அந்த அமைப்பில் எதனால் இந்த அமைப்பு வருது, எந்த அடிப்படையில் நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்னா, இந்த நட்சத்திர பொருத்தங்கள் அடிப்படையில் இதை சொன்னோமா? கிடையாது. நட்சத்திர பொருத்தங்களில் பலனே கிடையாது. 7 பொருத்தம் இருக்குது, 8 பொருத்தம் இருக்குன்னு நீங்கள் பார்க்கக்கூடாது. ரஜ்ஜு பொருத்தம் இருந்தால் தான் செய்யணும், யோனி பொருத்தம், ஜாதக பொருத்தம் நன்றாக இருக்கின்றதா அப்படிங்கிறதா நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். இந்த உதாரண ஜாதகத்தை நீங்கள் பாருங்கள். இப்போ இதில் கட்டம், ராசி கட்டம், லக்னத்தில் சனி அமர்ந்திருக்கின்றார். இது ஜாதகருடைய ஆண் ஜாதகம். லக்னத்தில் சனி அமர்ந்திருக்கின்றார். லக்னாதிபதி செவ்வாய் 8ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். 2ஆம் இடம் குடும்ப ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறார் பாருங்க, 7ஆம் பார்வையால. 2ஆம் இடம் குடும்ப ஸ்தானத்தை செவ்வாய் 7ஆம் பார்வையாக பார்க்கின்றார். லக்னத்திலே சனி அமர்ந்திருக்கின்றார். லக்னத்தோடு சுபகிரக தொடர்பு இல்லை சார். குருவினுடைய பார்வை, குரு இங்கே 5ல் அமர்ற குரு 9ஆம் பார்வையில் பார்க்க மாட்டார். குருவே இங்கே முழுக்க பங்கம், கம்ப்ளீட்டாக குரு வாஷ் அவுட். 2 கூடிய குடும்பாதிபதி, 5 கூடிய குழந்தை ஸ்தானாதிபதி, புத்திர ஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய அந்த குரு அமாவாசை சந்திரனோடு நெருங்கி, அமாவாசை நெருங்கி பிறக்கிறாரு. அமாவாசை சந்திரனோடு கூடப்பட்டு ராகுவோடு கூடப்பட்டு நெருங்கி கூடியிருப்பாங்க டிகிரி அடிப்படையில் நெருங்கி கூடப்பட்டு முழுக்க முழுக்க குடும்பாதிபதி பாதிக்கப்பட்டு குடும்பஸ்தானம் பாதிக்கப்பட்டு குடும்பஸ்தானத்தோடு செவ்வாய் தொடர்பு கொண்டு லக்கணத்தோடு சனி தொடர்பு கொண்டு இந்த இடத்துல குருவினுடைய பார்வையை நீங்கள் எடுக்க முடியாது. குரு இங்கே லக்கணத்தில் 5ல் இருக்காரு, 9ஆம் இடத்தை பார்ப்பாரு. சனியினுடைய முழு பார்வை 8ஆம் அதிபதிக்கு கிடைக்குது பாருங்க. 8ஆம் அதிபதி, 8ஆம் இடம் பாவத்துவம், 8ஆம் அதிபதி பாவத்துவம். 8ஆம் அதிபதி யாரு? புதன். அவரை பாருங்க, சனியினுடைய பார்வை, சனி சூரியனுடைய அமைப்புல தகப்பனார் அமைப்பு இல்லை, வேலையில தான் இருக்காரு. அதே நேரத்தில் இந்த ஜாதகத்தை நம்மளால எடுக்க முடியல. இந்த ஜாதகத்தை நீங்க எடுக்க வேணாம். ஏன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னம் சுபத்துவமாக இருந்து ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னம் பாவத்துவமாக இருக்குன்னா, லக்னம் பாவத்துவம் அடைந்தவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, லக்னம் சுபத்துவமாக உள்ளவங்களை அடிமைப்படுத்துவாங்க. அதிகப்படியான தன்னுடைய, அதாவது கொஞ்சம் சுயநல எண்ணங்கள் மேலோங்கி இருக்கும். அதே போல் எந்த விஷயமும் அவங்களுடைய மேலே வந்து அடிமைப்படுத்தக்கூடிய தன்மை ஏற்படுத்துவாங்க. அதிகப்படியான டார்ச்சர் பண்ணுவாங்க. தான் சொல்வதான் செய்யணும்னு நினைப்பாங்க. இதெல்லாம் லக்னம் பாவத்துவம் அடைந்தவங்க. இதே லக்னத்தில் இந்த இடத்துல சனி அமர்ந்திருக்கின்றார். அந்த இன்னொரு பொண்ணினுடைய ஜாதகத்தில் லக்னத்தில் செவ்வாய் அமர்ந்து இருவரையும் திருமணம் செய்யலாம். இவங்க ஒன்னால் முடிஞ்சதை பாருன்னு இவங்க சொன்னாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க ஒன்னால் முடிஞ்ச நீ பாரு அப்படிம்பாங்க. அப்போ இங்கே என்ன ஆகிடும்? ஆஹா, நம்ம எகுறுனா அவளும் எகுருவா, அப்போ நம்ம அடங்கி போயிடணும். அதே வந்து ஆமாம் நம்ம எகுறுனா அவர் எகுருவார், அப்போ நம்ம அடங்கி போயிடணும் அப்படின்னு அந்த பொண்ணு நினைக்கிறதும் அந்த பையன் நினைக்கிறதும் அமைப்பும் ஈக்குவலாக போயிடும். ஆனால் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் சுபகரம் பார்த்துட்டு இன்னொருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் பாவகிரக தொடர்பு இருந்ததுன்னா லக்னத்தில் சுபகரம் உள்ளவங்க காலம் ஃபுல்லாக இவங்களோட டார்ச்சர் அனுபவிக்கிற மாதிரி வந்துடும். அவங்க என்ன செய்வாங்க? அனுசரித்து போகணும், அனுசரித்து போகணும், நம்ம வந்து பொறுமையாக போயிடனே நினச்சிக்கிட்டே என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய வாழ்க்கையை அவங்க வந்து தியாகம் பண்ணுற மாதிரி ஆகிடும். அப்போ இந்த ஜாதகத்தோட அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தை எதனால் இணைக்க முடியல அப்படின்னு பாருங்க. இந்த ஜாதகத்தை லக்ன பாவத்துங்கிற அடிப்படையில் ஒரு பங்குன்னா மற்ற அமைப்பு சிறப்பில்லை. லக்னத்தோட சனி தொடர்பு கொண்டது சிறப்பில்லை. ரெண்டாவது லக்னாதிபதி 8ல் அமர்ந்து பகை பெற்று புதனுடைய வீட்டில் பகைத்தன்மை. லக்கணத்தோட எந்த அமைப்பும் வலிமையா இல்லை. இந்த குருவோட பார்வையில நீங்க எடுக்க முடியாது. குருவே இங்க கடுமையான பங்கம். குரு ராகுவோடு கூடப்பட்டு அமாவாசை சந்திரனோடு கூடப்பட்டு குருவே இங்க பாதிப்பு, 5ஆம் அதிபதி பாதிப்பு, குழந்தை பாக்கிய விஷயத்துல மிகப்பெரிய சிக்கல் இருக்கு அப்படின்னு இந்த ஜாதகத்தை நம்ம சொன்னோம். அதை சொல்லியும் மீறியும் கூட அவங்க அதற்கு உண்டான விஷயங்களை இறங்குறாங்க அப்படின்னா பார்த்துங்க. ஆனால் நட்சத்திர பொருத்தங்களை அவங்க சீர்தூக்கி பார்க்குறாங்க, அதான் வேற ஒன்றும் கிடையாது. 7 பொருத்தம் இருக்குன்னு தானே சார் அப்படி நினைக்கிறாங்களே ஒழிய இந்த ஜாதகத்தினுடைய தன்மையை அவங்க சீர்தூக்கி பார்க்கறது இல்லை. ஜாதகத்தை நீங்கள் முழுமையாக பார்க்கணும். என்ன தசை போகுது, என்ன புத்தி போகுது, லக்னம் நல்லா இருக்கா, 5ஆம் இட புத்திரஸ்தானம், குடும்பஸ்தானத்தை பாருங்க. குடும்பஸ்தானத்தை செவ்வாய் தொடர்பு கொள்றாரு. குடும்பாதிபதி சொல்லக்கூடிய அந்த குருவும் ராகுவோடு கூடப்பட்டு அமாவாசை சந்திரனோடு கூடப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்காரு. அப்ப இந்த மாரி அமைப்புள்ள இந்த ஜாதகத்தோடு அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தை எப்படி இணைக்க முடியும்? இணைக்க முடியாது. அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தை நீங்க பாருங்க. அந்த பெண்ணுடைய ஜாதகத்தை போடுறோம் பாருங்க. நல்லா படிச்சு நல்ல நல்ல அருமையான ஜாதகம் பாருங்க. லக்னம் ரிஷப லக்னங்க. ரிஷப லக்னம், லக்னத்திலே சுக்கிரன் கேதுங்க. லக்னத்தில் சுக்கிரன் கேது, ரெண்டாம் இடத்துல சூரியன், 4ல் செவ்வாய், 3ல் புதன், இந்த இடத்துல சந்திரன் சனி, சந்திரன் சனி, இந்த இடத்துல ராகு இருக்காருங்க. இந்த ஜாதகத்தை நீங்க பாருங்க. இந்த இடத்துல குரு, 5ஆம் இடத்துல குரு. இப்ப லக்னத்துல சுக்கிரன் லக்னாதிபதி ஆட்சியா இருக்கார்.
அதை குரு வேற தொடர்பு கொள்கிறார். அப்போ எல்லாமே வந்து பிடிவாத குணம் இல்லாத எல்லாத்தையும் அனுசரித்து செல்லக்கூடிய இந்த பெண்ணினுடைய ஜாதகங்க. ரெண்டாம் இடத்துல சூரியன் அமர்ந்திருக்கின்றார். இப்போ இந்த லக்னத்தில் கேது 7 ராகு, இங்கே ராகு கேது தோஷம் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் இங்கே கிடையாது. அந்த பையனுடைய ஜாதகத்தில் ராகு கேது இருக்குது, அப்போ இந்த பொண்ணுல ஜாதகத்தில் ராகு கேது இருக்குது, அதனால இணைக்கக்கூடாது அப்படிங்கிற பாயிண்டெல்லாம் இங்கே கிடையாது. அதெல்லாம் நம்ம தாராளமாக, அதாவது ராகு கேது இருந்தால் தான் ராகு கேது உள்ளவங்களோட இணைக்கணும், செவ்வாய் இருந்தால் தான் செவ்வாய் உள்ளவங்களோட இணைக்கணும் அப்படிலாம் கிடையாது. தசாபுத்திகளை சீர்தூக்கி பார்க்கணும். ராகுவினுடைய நிலை, செவ்வாயினுடைய நிலை, தசை வருதா, இது போன்ற விஷயங்கள்லாம் சீர்தூக்கி பார்க்கணுங்க. இப்போ இந்த அமைப்பில் நீங்கள் பாருங்கள், லக்னத்தில் சுக்கிரன், ஏழாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கின்றார். ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாயை பாருங்க, நாலாம் இடத்துல அமர்ந்து சனியினுடைய பார்வையில். இதில் நட்சத்திர பொருத்தங்கள் நீங்கள் பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்க? கும்பராசி சதய நட்சத்திரத்துக்கும் மீனராசி ரேவதி நட்சத்திரத்துக்கும் எத்தனை பொருத்தம் இருக்கு? 7 பொருத்தம் இருக்குங்க. மீனராசி ரேவதி ரெண்டுத்துக்கும் 7 பொருத்தம் இருக்குங்க, தாராளமாக செய்யலாம் அப்படின்னு இவங்க முடிவெடுக்கிறாங்க. இந்த அமைப்பின் மட்டும் முடிவெடுக்க முடியுமா? முடியாது. அது இல்லாமல் இப்போ தற்போது நடக்கக்கூடிய காலகட்டம் கும்பராசிக்கு சிறப்பில்லாத நிலைப்பாடாக இருக்குங்க. இப்போ இந்த வருஷம் எதுவுமே செய்ய வேணாம், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், இந்த ஜாதகத்தை தவிர்த்துருங்க, பொறுமையாக இருங்க, நிச்சயமாக நல்ல மாப்பிள்ளையாக அமைவார், பொறுமையாக இருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எதனால் இப்போ இந்த காலகட்டம் இந்த உங்களுக்கு வந்து கடுமையான மன அழுத்தத்துக்கு ஆளாகிற காலகட்டமாக ஏன் வருது? கும்பராசி அனைவருக்குமே இப்போ எதில் எந்த விஷயத்தில் இறங்கினாலும் படாதப்படுறாங்க. அப்போ இது இப்போ சாதாரணமாக வேலையில் இருந்தாலே அவங்களுக்கு பல தொல்லைகள் இருக்குது. சும்மா வேலைக்கு போயிட்டு வர்றவங்களுக்கே பல்வேறு தொல்லைகள் இருக்குது. தொழில் பண்ணுறவங்களுக்கு தொல்லை இருக்குது, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய தொல்லையாக இருக்குது இந்த காலகட்டம் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே. இதில் திருமணம் அப்படிங்கிற அமைப்புனா அது எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம். அதை வந்து இந்த காலகட்டத்தில் நம்ம அந்த முடிவு எடுக்க முடியுமா? எடுப்பதில் மிக மிக கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் சந்திரன் ஓரளவுக்கு சுபத்துவமாக இருந்தார் அப்படின்னா இந்த ஏழரை சனியுடைய தாக்கமோ அஷ்டம சனியுடைய தாக்கமோ கடுமையாக இருக்காது. இங்கே பாருங்க, சந்திரனுடைய நிலையை பொறுத்து நீங்கள் எடுக்கணும். சந்திரன் வளபிறை சந்திரனாக பௌர்ணமி சந்திரனாக இருந்தால் கூட அதனுடைய தாக்கம் குறையும். ஆனால் இங்கே பாருங்க, சந்திரன் சனியோடு கூடப்பட்டிருக்கின்றார். சந்திரன் இங்கே கடுமையான பாவத்துவம். ஏழாம் அதிபதி செவ்வாய் நாலாம் இடத்துல அமர்ந்திருந்தாலும் சனியினுடைய பார்வை. ஏழாம் அதிபதி சனி செவ்வாயை பார்க்கலாமா? சனி செவ்வாயினுடைய பார்வை கிடைக்குமா? கிடைக்கக்கூடாது. ஏழாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கின்றார், அது கூட பிரச்சனை இல்லை, சுக்கிரனுடைய பார்வை இருக்கு. ஆனால் ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கின்றார். தற்போது நடக்கக்கூடிய காலகட்டம் சிறப்பில்லாத காலகட்டமாக போயிட்டு இருக்கு. அப்ப இந்த நிலையில லக்னத்தோட சுபகிரகம் தொடர்புகளுடைய இந்த பெண்ணை லக்னத்தோடு பாவகிரகம் தொடர்புகளோட திருமணம் பண்ணும்போது அங்க என்ன ஆகும்? மன வாழ்க்கையில அண்டர்ஸ்டாண்டிங்ல குறைபாடு தான் ஏற்படும், ஒற்றுமைத்தன்மை இருக்காது. ஒற்றுமைத்தன்மைங்கிறது நம்மளா பார்த்து இல்லை அனுசரிச்சு போங்க அனுசரிச்சு போங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பாகவே வரும். அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை ஏற்படுத்திக்கிறதுக்கே ரொம்ப தடுமாறக்கூடிய அமைப்பு வரும். ஏன்னா ஒருவருடைய அமைப்பு வந்து பாவத்துவ அமைப்பில் இருந்து ஒருவருடைய அமைப்பு சுபத்துவ அமைப்பில் இருக்கும்போது எப்படி இணைந்து அவங்க செயல்பட முடியும்? அந்த அமைப்பில் ஒரு குறைபாடு ஏற்படுது பாருங்க. இதை தான் நம்ம சொல்கிறோம். லக்னம் சுபத்துவமாக இருக்கின்றதா, லக்னம் பாவத்துவமாக இருக்கின்றதா, இந்த விஷயத்தை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். இது இல்லாமல் மற்ற விஷயங்கள் இருக்குது. ஆனால் லக்னம் சுபத்துவம் பாவத்துவத்துக்கு இந்த உதாரண ஜாதகத்தை விளக்கமாக நம்ம சொல்கிறோங்க. அப்போ இதனுடைய தன்மை என்ன அப்படின்னா, காலம் ஃபுல்லாக இவங்க சொல்கிறது அவங்க கேட்குற மாதிரியே செல்லக்கூடிய அமைப்பை தான் ஏற்படுத்தும். அது ஒருவேளை தசாபதிகள் மாறி வரும்போது சற்று ஒற்றுமை தன்மை மேலோங்க ஆரம்பிக்கும். ஆனாலும் இதில் பெரிய முன்னேற்றம் ஏற்படாது. இதை தான் நீங்கள் பார்க்கணும். லக்னத்தோட சுபகிரகம் தொடர்புகள் இருந்ததா, அப்போ இந்த ஜாதகத்தோட லக்னத்தோட சுபகிரகம் தொடர்புகளோட ஜாதகத்தை இணைக்கணும். இப்போ இந்த பெண்ணோட ஜாதகத்தில் எப்படி இணைக்கணும்? லக்னத்தை குரு பார்க்கின்றார். இதே போல் லக்னத்தோட ஒரு சுபகிரகம் இருக்கிறது, அல்லது லக்னாதிபதி சுபத்துவமாக இருக்கின்றது, ஏதோ ஒரு ரூபத்தில் லக்னம் நன்றாக இருக்கின்றதா அப்படிங்கிற ஜாதகத்தோட இவங்களை இணைக்கணும். அப்போ தான் இவங்களுடைய மனநிலையை அவங்க புரிஞ்சுப்பாங்க, அவங்களுடைய மனநிலையை இவங்க புரிஞ்சுப்பாங்க. லக்னத்தோட பாவகிரகம் மட்டும் தொடர்பு கொள்றவங்களோட லக்னத்தோட பாவகிரகம் தொடர்பு கொள்றவங்கள இணைக்கணும். அப்போ தான் என்ன ஆகும், நீ இப்படி செஞ்சினா நான் இப்படி செய்வேன், நீ ஒரு அடி அடிச்சினா நானும் ஒரு அடி அடிப்பேன், நீ ரெண்டு அடி அடித்தா நானும் ரெண்டு அடி அடிப்பேன், நீ திட்டுனா நானும் திட்டுவேன். அப்போ என்ன ஆகிடும் ரெண்டு பேருக்கும்? ஆகா, நம்ம திட்டினா அவங்களும் திட்டுவாங்க, அவரும் திட்டுவார், அப்போ நம்ம அனுசரித்து பொறுமையாக போயிடும். நம்ம கையை ஓங்கினா அவளும் கையை ஓங்குவா, அப்போ நம்ம அவள்கிட்ட வார்த்தை வச்சுக்க கூடாது. இந்த மாரியான இணைப்பை கொண்டு வந்துடணும். அப்போ தான் இது ஒருத்தவங்க வந்து நல்ல எப்போதும் காலப்புள்ள அனுசரித்து போகிறதும், ஒருத்தவங்க வந்து அவங்கள எப்போதும் விரட்டிக்கிட்டே இருந்தாங்கன்னா அதில் குடும்ப வாழ்க்கை அமைப்புங்கிறது வலிமையாக இருக்கும். அது ஒருத்தவங்க சிறைப்பட்ட அமைப்பில் வந்துடும். எப்போதும் இவங்கள்ட்ட அடிமையாக நம்மளுடைய வாழ்க்கை இங்கே ரொம்ப அடிமைத்தனமாகவே போயிடுதுங்கிற மாதிரி ஒருத்தவங்களுடைய மனநிலை வந்துடும். அந்த மாரி அமைப்பு தான் இருக்கக்கூடாது. அதை தான் நீங்கள் என்ன சீர்தூக்கி பார்க்கணும். நட்சத்திர பொருத்தங்கள்ல அந்த பலனே கிடையாது. அதான் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். நட்சத்திர பொருத்தங்கள் எடுக்கவே கூடாது. இத்தனை இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் 7 பொருத்தம் இருக்குது, 8 பொருத்தம் இருக்குது, 10 பொருத்தம் இருக்குங்கிற பாயிண்ட்டுக்கே நீங்கள் போகக்கூடாது. ஜாதகம் நன்றாக இருக்கின்றதா அதை தான் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் நிகழ்ச்சியில் பதிவு செய்வோங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பயன்பட ஷேர் பண்ணுங்கள். இரண்டாம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.